Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்கேன் சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம தேவி அம்மா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணும் எது பண்ணும் சுத்தமாக தெரியல. நான் ஒரு அம்மாவை பார்த்தேன், அவங்க வந்து எனக்கு அம்மாவாக இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்போனா என்ன ஏதுன்னு தெரியலையே ஆசினி, அவங்க எங்கே இருக்காங்கன்னு உன்னோட மாரி அம்மாட்ட வந்து கேட்டேன்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக வந்து அவங்க உன்னை அவங்க கிட்டே கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அப்படிங்களா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா அம்மா இன்றைக்கி நான் கோயிலில் வந்து ஒரு அம்மாவை பார்த்தம்மா, அவங்கள தான் வந்து சூர்யா வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேம்மா, அவங்கள எங்கே இருந்தாலும் என் கண்ணில் வந்து காட்டுறியாமா அப்படின்னு சொல்லி அன்பாக பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தேவி வந்து மாறிக்கிட்ட வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் வந்து தாரா வந்து பார்க்குறாங்க. அச்சோச்சோ என்னது இவளே வந்து ஒரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாளா, அவள் நல்லவளா கெட்டவளா ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல தாரா. ஒரு பக்கம் சூர்யா வந்து கார் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறப்ப, சார் பிஸ்னஸ் மீட்டிங்லாம் வந்து ரொம்ப லேட்டாகுது சார், நீங்கள் சீக்கிரம் வந்தால் நல்லாயிருக்குங்கிற மாதிரி அவங்க பிஏ வந்து பேசுகிறாங்க. நானும் வந்துட்டு இருக்கேன்னு சொன்னோன்னு வந்து நடு வழியில் வந்து காரெலாம் வரிசையாக வந்து நிற்கிது. என்ன ஏதுன்னு சொல்லி எட்டி பார்க்குறாரு அந்த இடத்துல. என்னடா அது ஒவ்வொரு காராக வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்போ யார் வரப்போகிறா ஏது வரப்போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து நம்ம துர்கா வந்து பார்த்துட்றாங்க. என்னது இவங்களா அப்படின்னு சொல்லி கண்ணாடியை வந்து கழட்டி வச்சு பார்க்கும்போது தான் தெள்ள தெளிவாக தெரியுது, இவங்க கிட்ட தானே நம்ம பிரச்சனை பண்ணி வச்சுருக்கோம். சரி இருந்தாலும் வந்து டைம் வேறு ஆகுதுன்னு வேறு சொல்லிகிட்டு இருக்காங்க, நம்ம என்ன ஏதுன்னு போய் பார்க்க போவோம்னு சொல்லிட்டு அப்படி கேஷுவலாக வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சார் எனக்கு கொஞ்சம் அவசரமாக போகணும், மேடம் கிட்ட சொல்கிறீங்களா? என்னாலலாம் எதுவும் சொல்ல முடியாது, உங்களுக்கு தேவைன்னா நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க வந்து ஃபைல் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னையா இது நீதானா அப்படி இப்படிங்கிற மாதிரி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல துர்கா. அப்படின்னு பார்த்து நான் கொஞ்சம் அவசரமாக போகணும், அப்போனா இங்கே இருக்கிறவங்க யாரும் வேலை வெட்டி இல்லாதவங்க நினச்சிங்களா அப்படின்னு சொல்லும்போது வந்து என்னங்க இப்படி பேசுகிறீங்க, தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல. சரி நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணுமா, உன் கார் எப்படி வந்து ஃப்ரண்ட்டில் வரும் சொல்லு பார்ப்போம், ஒவ்வொரு காராக போனால் மட்டும்தானே உன் கார் முன்னாடி வரப்போகுது, அவங்கள எல்லாரையும் வந்து முன்னாடி போக சொல்லிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வெயிட் பண்ண சொன்னால் நான் வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிட்டு போயிடுவேன்ல, அப்படி ஒன்றும் அவசரம் இல்லை தேவையும் இல்லை, வரிசையாக வந்து நில்லுப்பா, நீங்கள் என்னை பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அதிகாரி இவரை வந்து என் கண்ணிலே படக்கூடாது, வரிசையில் வர சொல்லுங்கன்னொன்னே, என்ன சார் இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க, இந்த பாதையில் வந்து ஒவ்வொரு காராக தானே வர முடியும், எப்படி நீங்கள் மட்டும் அவசரப்பட்டால் முடியுமா? இதைத்தானே லாஜிக்காக எங்கள் அம்மா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க. தெரியும் சார் இவங்க இப்படி தான் பண்ணுவாங்கன்னு, இன்னொரு வாட்டி வந்து சத்தம் கேட்டுச்சுன்னா இவர் வண்டியை ஓரமாக நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக தான் வந்து பார்ப்பேங்கிற மாதிரி சொல்லணுன்னே அப்படியே வந்து அமைதியாயிடுறாங்க. அந்த இடத்துல ஒவ்வொரு காராக போகுது. உடனே வந்து அப்புறம் வந்து நிற்கிறாங்க. இந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நீங்களா அப்படின்னு சொல்லும்போது வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. உடனே வந்து சரி கரெக்டாக இருக்குது சீக்கிரம் போயிட்டு வாங்கன்னொன்னே செம்மையாக வந்து கார் எடுத்துகிட்டு போகும்போது வந்து துர்கா வந்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா.
அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஆஃபீஸ்க்கு வந்து வந்துடுறாங்க. வந்துட்டு வந்து அப்படியே வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு இருக்கிறப்ப வந்து இப்போ ஒரு கம்பெனி வந்து ஏலம் எடுக்கிறதுக்காக இன்னொருத்தர் வந்து ரமேஷுங்கிறவர் வந்திருந்தார்ல, அவர் வந்து சின்னதாக மீட்டிங் மாதிரி வச்சிருக்காரு போல இருக்கு. சூர்யா, நான் உன்னோட நேரத்தை வந்து விரயமாக்க விரும்பலை, தயவு செஞ்சு வந்து நான் சொல்கிறத கேட்குறியா? அதுவும் தான் எனக்கு பிடிக்கும், நேரத்தை விரயமாக்குறது எனக்கும் பிடிக்காது, சொல்லு சீக்கிரம் வந்த வேலையை அப்படின்னு சொல்லும்போது, நீ வாங்கின கம்பெனி எனக்கு வேணும், வேணும்னா அங்கேயே போட்டி போட்டு வாங்கியிருக்கலாமே, எதுக்கு தேவையில்லாமல் வந்து இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யா கண்டிப்பாக வந்து நான் வாங்கின பொருளை எதுவாக இருந்தாலும் திருப்பி கொடுக்க மாட்டேன், அது என்றைக்குமே வந்து என் லிஸ்ட்லேயே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, வேணா அடுத்த ஏலத்தில் தைரியமாக வந்து மோதிப்பார், அப்பயாவது என்கிட்ட வந்து ஜெயிக்க முடியுமான்னு பாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீயா என்கிட்ட அந்த பொருளை வந்து கொடுக்க வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அந்த கம்பெனி நானாக உன்கிட்ட அதையும் பார்க்கலான்னொன்னே ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம குட்டி தேவி அம்மாவுக்கு. அப்படியே பேசிகிட்டு இருக்கிறப்ப, ஓ உனக்கு பொண்ணுன்னா ரொம்ப பிடிக்குமா, இப்போ கண்டுபிடிச்சிட்டேன் எப்படி அந்த கம்பெனியை வந்து என் பேரில் எழுதி வாங்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பாடம் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு? நான் வந்து ஒரு அம்மாவை வந்து கோயிலில் வந்து பார்த்தேன், அவங்க தான் எனக்கு அம்மா வரணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் எப்படி அவங்கள பார்க்கறது? இப்போ தான் சமீபத்தில் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு கார் வந்து காணாமல் போச்சு, அதுக்கப்புறமேட்டுக்கு அங்கே போனோமா, அதிகாரியை பார்த்தோமா, அவங்க தான் வந்து மீட் எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து, ஓ அப்படியா, ஓகே ஓகே, அப்போனா நானும் அங்கே போகிறேன்னு சொல்லி ஸ்கூல் முடிஞ்சோடனே இவங்களா ஒரு ஆட்டோ வந்து ஏற்றிக்கிறாங்க. ஏறிக்கிட்டு அப்படியே வந்து அந்த அதிகாரியை பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. வேறு எங்கேயும் போகல, துர்கா இருக்கிற இடத்துக்கு தான் வந்து போகிறாங்க போல இருக்குது. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அந்த இடத்துல வந்து இறங்குறாங்க. இறங்குனா உள்ளே வந்து துர்கா இல்லை, நான் இது மாதிரி எங்கள் அம்மாவை வந்து தேடி வந்திருக்கேன், என்னாச்சு, யாரும் உங்கள் அம்மா அப்படின்னு சொல்லும்போது விசாரிக்கிறாங்க. எனக்கு இப்போதைக்கு வந்து அதிகாரியோட நம்பர் கொடுங்க, நான் ஃபோனில் வந்து பேசிக்கிறேன்னோட துர்காவோட ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துட்றாங்க. செம க்யூட்டாக அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சூர்யா வந்து ஸ்கூலில் வந்து பார்க்குறாங்க, என்னப்பா அது துர்காவை காணும்னு சொல்லி எல்லா கிளாஸ் ரூம்லேயும் வந்து தேடு தேடுன்னு தேடிட்டு இருக்காங்க. அப்படியே இங்கே வந்தோன்னே வந்து ஒருத்தர்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, தேவி அம்மாவை பார்த்தியா, அவங்க முன்னாடியே வந்து போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது ஹாஸ்னி வந்து கூட்டிகிட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. பார்த்தா வந்து ஹாஸ்னி வந்தியாம்மா தேவி அம்மாவை அப்படின்னு சொல்லி கேட்டேன்னு வந்து, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, என்ன சொல்கிறீங்க, இன்னுமா வரல, நான் வந்து நீங்கள் கூட்டிகிட்டு வருவீங்கன்னு தானே நினச்சேன் அப்படின்னு சொல்லி ஹாஸ்னி யோசிக்கிறப்ப, வாங்க நம்ம எல்லா இடத்துலையும் போய் தேடலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம தேவி அம்மா வந்து வந்துடுறாங்க. அப்படியே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா எங்கம்மா போனேன்னொன்னே, நான் வந்து ஆட்டோவில் போயிட்டு அம்மா வந்து காணும்னு சொன்னாங்களா, அதனால் அங்கே வந்து என்ன ஏதுங்கிற மாதிரி விசாரிக்கிறதுக்காக போனேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு வாட்டி நீ எங்கேயும் என்கிட்ட சொல்லாமலாம் போகவே கூடாது, சரியா, உனக்கு என்ன எதுவும் இல்லைல்ல எதுவும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சூர்யா வந்து தேவி மேலே வந்து ரொம்ப அன்பாக பாசமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போன்னு பார்த்து ரமேஷ் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, எப்படி இருந்தாலும் இந்த கம்பெனியை வந்து என் பேரில் எழுதி வாங்கணும், அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது, அதுவும் காலையில் வந்து ஃபோனில் பேசின தேவியை வச்சு தான் நம்ம எழுதி வாங்க முடியும்னு சொல்லி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.